நற்பகலுக்கு பிறகு அண்ணாமலை என்கிற ஒரு அரக்கிருக்கன் 20,000 புத்தகங்களை படித்திருக்கிறேன் என்று சொல்வான். கவர்னர் மாளிகைக்கு வந்துவிட்டு போய்விட்டு பத்திரிகையாளர்களிடத்திலே பேசுகிற போது சொல்லுகிறான், 2026 திமுக இருக்காது என்று சொல்லியிருக்கிறார். கடந்த 2 தினங்களாக நாடாளுமன்றத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற ஒரு அசாதாரணமான தீர்மானத்தை நாடாளுமன்றத்திலே கொண்டு வருவதற்கு அந்த ஆதிக்க சக்திகள் முனைகிற போதுதான் திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் கடுமையாக நாடாளுமன்றத்திலே எதிர்த்து பேசுகிறார்கள். அதை தமிழகம் ஒரு காலத்தில் ஏற்றுக்கொள்ளும் என்று அண்ணாமலை சொல்லுகிற போதுதான் இனிமேல் திமுக இருக்காது என்று சொல்லுகிறார். அந்த அண்ணாமலை எப்படி சொல்லுகிறார் என்று சொன்னால், மத்தியிலே ஆட்சி இருக்கிறது என்கிற அகந்தையிலே அவன் பேசியிருக்கிறான். பல பேர்கள் பேசுகிறார்கள், மன்னராட்சி ஒழிய வேண்டும் என்று பேசுகிறான். எங்கே மன்னராட்சி நடக்கிறது? மன்னராட்சிக்கும் மக்களாட்சிக்கும் வேற்றுமை தெரியாத கூட்டங்கள்.